எங்கள் இயக்கம் கண்டார் தமிழ்நாட்டிற்கு தலைவர். இந்த லோகமும் துங்கம் ஒரு வழி தேடி துயரென்றும் மகிழ்ச்சி என்றும் எண்ணாமல் தம் அங்கத்தை ஆவியினை ஆம் பொருளை தான் பாராதளிக்கும் நல்ல கங்கை நிகர் உள்ளத்தார் ராமசாமி பெரியார் வரவு கண்டோ. பாரதிதாசன் மாதிரி இதெல்லாம் இனிமே பிறக்கணும். இனிமே ஒரு ஆள் பூச்செடி மயிர் பூச்செடி அது. பயிர் போன்றார் உழவர்க்கு, பால் போன்றார் குழந்தைகட்கு, பசும் பார் கட்டி தயிர் போன்றார் பசித்தவர்க்கு, தாய் போன்றார் ஏழையர்க்கு, தகுந்தவர்க்கு செய்தீர்த்த தவம் போன்றார். செந்தமிழ் நாட்டில் பிறந்த மக்களுக்கெல்லாம் உயிர் போன்றார். இங்கு வந்தார் யாம் கொண்ட மகிழ்ச்சிக்கோ உவமை உண்டோ? சமய வெறி தணிக என்றார், ஜாதி வெறி ஒழிக என்றார், சகோதரர் போல் அமைதிடுக அறிவித்தார். பெண்கள் எல்லாம் பல் உரிமை அடைக என்றார். எமை அகத்தும் புறத்தினும் திருத்துதற்கே எம் பெரியார் சொன்னதெல்லாம் இமயமலை இல்லை என்று சொன்னது போல் எண்ணினோம், பின் தெளிந்தோம். TR பாப்பா இசையில ஒரு பாடல், கவிஞர் மணிமொழி எழுதின பாட்டு. தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? பெரியார் காரணம். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? பெரியார் காரணம், பெரியார் காரணம். பகுத்தறிவு போவாத பழமையான கருத்துக்களை உடைத்தெறியும் அளவிலே உள்ள உறுதி கொள்வதற்கு யார் காரணம்?
பெரியார் காரணம். பகுத்தறிவு போவாத பழமையான கருத்துக்களை உடைத்தெறியும் மனதிலே உள்ள உறுதி கொள்வதற்கு யார் காரணம்? பெரியார் காரணம். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? பெரியார் காரணம். அறிஞர்களும் கலைஞர்களும் ஆர்வமுள்ள தொண்டர்களும் நாடு வாழ பாடுபடும் நல்லவர்கள் வளர்வதற்கு யார் காரணம்? பெரியார் காரணம். இதுல ஒரு வரியை கவனிக்கிறீங்க, எத்தனை பேர் கவனிச்சதுல சொல்லுங்க, யாராவது பார்ப்போம். இந்த நான் பாடின வரியில அழகா சூட்சமா ஒரு வரி வச்சிருப்பார். அறிஞர்களும் கலைஞர்களும் ஆர்வமுள்ள தொண்டர்களும். அறிஞர் யாரு? கலைஞர் யாரு? கருணாநிதி. வார்த்தை வைக்கிறார் பாருங்க. அறிஞர்களும் கலைஞர்களும் ஆர்வமுள்ள தொண்டர்களும் நாடு வாழ பாடுபடும் நல்லவர்கள் வளர்வதற்கு யார் காரணம்? பெரியார் காரணம், பெரியார் காரணம், பெரியார் காரணம். இன்னும் ரொம்ப சிறப்பு இந்த பாட்டுல ஒரு செய்தி. இந்த பாட்டை பாடினவர் மூக்கா முத்து, கலைஞருடைய மகன் பாட்டு பாட்டு. அருமையான குரலுங்க, அற்புதமான குரல். ஒரு குரல். பிரேமானந்தா சாமியார் பிரேமானந்தா சப்ஜெக்ட் வந்தப்போ ஒரு தமிழ்நாடு போல ஒரு கலக்கம் நம்ம அந்த செய்தி. அப்ப நம்ம திராவிட கழகத்துல இருந்து என்ன பண்ணாங்க, சாமியார் ஜாக்கிரதமான ஒரு ஒளிநாடா வெளியிட்டாங்க. பார்த்தா எங்கேயா பார்த்தாலும் இந்த பாட்டை போட்டு போட்டு பிச்சை எடுத்தாங்க நம்ம தோழர்கள் தமிழ்நாடு முழுக்க பெரிய அளவுல இருந்துச்சு. காவிய கட்டி நாட்டை கெடுக்கிறா சாமியாரு, அந்த பழங்கதைய முடிக்க போற நீ கேளு. காவிய கட்டி நாட்டை கெடுக்கிறா சாமியாரு, அந்த பழங்கதைய முடிக்க போற நீ கேளு. பாட்டு ஆரம்பிக்காது. அந்த தொகையில முடியறப்ப சாமியாரு ஜாக்கிரதம்மா, இந்த ஜனங்களுக்கும் சொன்னாலும் புத்தி வருமா, அடடடடடட சாமியாரு ஜாக்கிரதம்மா, இந்த ஜனங்களுக்கும் சொன்னாலும் புத்தி வருமா. பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டாந்த பாட்டு. கிராமங்கள்ல கிராம பிரச்சாரத்துக்கு போறப்ப இந்த பாட்டை முதல்ல போடுவான். பகுதி பகுதியா நல்லா நின்று மக்கள் நின்று கேட்பாங்க, சரியான பாடல்னு சொல்லி வரவேற்பாங்க. நின்று நம்ம கூட்டத்தை பொதுக்கூட்டத்தை நின்று கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். அந்த அளவுக்கு அந்த பாட்டை வந்து ஒரு மாற்றத்தை கொண்டாச்சு. ஜாதி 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 என்று தாழ்ந்து போனவன், தமிழன் என்று சொல்வதற்கு மறந்து போனவன். ஜாதி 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 என்று தாழ்ந்து போனவன், தமிழன் என்று சொல்வதற்கு மறந்து போனவன். பாடுபட்ட பலனை மட்டும் காணமே, பாடுபட்டு பலனை மட்டும் காணமே, பண்பு கெட்ட ஜாதி தந்த பாடமே, சூடுபட்ட மாடு போல திரிகின்றானேவன், சொரணையற்ற தமிழனாக வாழ்கின்றான் இவன். ஜாதி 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 என்று தாழ்ந்து போனவன், தமிழன் என்று சொல்வதற்கு மறந்து போனவன், கூடி வாழும் உணர்வையிலே மறந்தவன், கூறுகட்ட ஜாதியாக ஆனவன், உரிமையற்ற அடிமையாக வாழ்ந்து கொள்கிறான், ஒன்றுபட்டு குரல் கொடுக்க மறுத்து நிற்கிறான், உரிமையற்ற அடிமையாக வாழ்ந்து நிற்கிறான், ஒன்றுபட்டு குரல் கொடுக்க மறுத்து நிற்கிறான். ஜாதி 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 என்று தாழ்ந்து போனவன், தமிழன் என்று சொல்வதற்கு மறந்து போனவன்.
படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆமா, படித்தவர் பல பேருக்கு பகுத்தறிவில்லை.
ஆமா.
படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஆமா.
படித்தவர் பல பேருக்கு பகுத்தறிவில்லை. ஐயா சொன்னது உண்மைதானுங்க, அறிவை வெற்றிடவே இங்க வாருங்க. ஈரோட்டு கண்ணாடிய போட்டு பாருங்க, அதனால் எல்லோருக்கும் உண்மை தெரியுங்க. படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை. படித்தவர் பல பேருக்கு பகுத்தறிவில்லை.
இது வந்து கிராமிய பாடல் ஸ்டைலு. இப்போ அவர் நடுவர் சொன்ன மாதிரி எதை எதில் கொண்டு உட்கார வைக்கிறது இப்போ ஒரு குழப்பமா இருக்கும். தமிழிசை பாடல் எதில் கொண்டு உட்கார வைக்கிறது, கிராமிய பாடல் எதில் வைக்கிறதுன்னா இயல்பிசையில் எது வரும்னு பல வெர்ஷன்லையும் நம்ம பாடல் போட்டிருக்கோம்.